நாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. குறிப்பிட்ட சில நட்சத்திரங்களுக்கு பொருத்தம் பார்க்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்கிறாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. மிருகசிரீசம், மகம், சுவாதி, அனுசம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு பொருத்தம் பார்க்கப்படுறதில்லைன்றது நிலைகள் சொல்லப்பட்டாலுமே பொருத்தம் பார்க்காமலே திருமணம் செய்யலாம் என்று ஒருவித விதி இருப்பதாகவும் சொல்கிறாங்க. ஆனால் அது ஜோதிடவியல் ரீதியாக உண்மை என்று எந்த அளவுக்கு நம்ம எடுக்க முடியாதுங்க. திருமணம் செய்யலாம் என்பது நட்சத்திர பொருத்தம் என்பதற்கு விட, ஜாதக பொருத்தம் என்பதை விட ஐதீக பொருத்தம், அதாவது உங்களுடைய மனங்கள் ஒத்து போகணுங்க. அப்புறம் இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ சரிங்க, இப்போ ஒரு 11 பொருத்தம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தின பொருத்தம், கன பொருத்தம், மகேந்திரம், ஓணி, வசியம், ரஜ்ஜு, கயிறு, ராசி அதிபதிகள், வசிய பொருத்தம், இதெல்லாம் ஒரு 11 பொருத்தம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். 11 பொருத்தத்துக்கு 10 பொருத்தம் இருக்குங்க, ஜம்முன்னு இருக்குங்க. இல்லை 11க்கு 11 இருக்குது, அப்படி ஜம்முன்னு வாழ்வாங்களா அப்படின்னா பொருத்தங்கள் அப்படின்றது 5ங்க. 5 பொருத்தங்கள் இருந்தால் பார்க்கலாம். மேக்சிமம் அது 5 பொருத்தங்கள் என்பது கண்டிப்பாக வராதுங்க. தின பொருத்தம் ஆயுள் ஆரோக்கியம் விருத்தி கொடுக்குமா, அதை நம்ம பார்க்குறதா ரெண்டு பேருடைய ஆயுள் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்க்குறது தின பொருத்தங்க. கன பொருத்தங்கள் ரெண்டு பேரும் குணத்தால் ஒத்து போவாங்களா, சண்டை இல்லாமல் இருப்பாங்களா. மகேந்திரம் குழந்தைங்க. அப்புறம் வசி பொருத்தம் ஒன்றுங்க, அப்புறம் ஓணி பொருத்தங்க. வசி பொருத்தம்ன்றது ஆணு பொண்ணு புரிஞ்சுக்கோணுங்க, பொண்ணு ஆணு புரிஞ்சுக்கோணுங்க, அது வசி பொருத்தமுங்க. அப்புறம் ஓணின்றது தாம்பத்திய வாழ்க்கையை குறிக்கிறதுங்க. அப்புறம் கயிறு பொருத்துங்க. கிட்டத்தட்ட இந்த ஒரு 5-6 பொருத்தம் இருந்தாலும் ஒரு திருப்தி நிலைகள்ன்றது ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஆனால் அது அமையிறது தாங்க ரொம்ப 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 கஷ்டங்க. 100க்கு 90 ஜாதகங்களுக்கு அமையாதுங்க. வசியம் இருந்தால் ஓணி இருக்காதுங்க, ஓணி இருந்தால் வசியம் இருக்காது. சரி, அப்போ இதெல்லாம் பார்த்து இப்போ அந்த காலத்தில் இருந்து பொருத்தமே பார்க்கலைங்களே, அதுதாங்க காரணம். அந்த காலத்தில் பொருத்தம் பார்க்கலன்னா ஒரு சின்னவங்களுக்கு பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்து மதித்து வாழ்ந்தாங்க. ஸோ அப்போ இருக்கிற இந்த ஜெனரேஷன் யாரையும் மதிக்கிறது இல்லைன்னு சொல்கிறீங்களா? அப்படி இல்லைங்க. அதனுடைய முக்கியத்துவம் அதனுடைய உண்மைத்துவம் எல்லாருமே படிச்சிருக்கிறாங்க. நான் ஏன் உங்களுக்கு மதிக்கணும், ஏன் நான் உங்களுக்கு இன்றைக்கும் எத்தனையோ பேர் வந்து மதிச்சிருக்கிறாங்க, மரியாதை கொடுக்குறாங்க. அதில் ஒரு சிலர் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம குற்றம் சொல்ல முடியாதுங்க. ஸோ எல்லாருமே கெட்டவங்க இல்லைங்க, எல்லாருமே நல்லவங்க இல்லைங்க. சந்தர்ப்ப சூழ்நிலையால் அவங்க அந்த மாதிரி இருக்கப்படுறாங்க. அவர்களும் இன்று ஒரு மாமனாரையோ மாமியாரையோ இல்லை மற்றவங்களையோ பெரியவங்களையோ மதிக்காமல் இருக்கிறவங்க, நான் எனக்கு எல்லாம் தெரியும், நான் எதுக்கு மற்றவங்களை மதிக்கணும், மற்றவங்களுக்கு இது பண்ணுறேன், இன்றைக்கி இருக்கிறவங்க வந்து மதிக்காமல் இருக்கிறாங்க. என்னை வந்து மதிக்கிறது இல்லைங்க, எனக்கு வந்து எந்த ஒரு இதுவும் கேட்குறது இல்லைங்க, சரி நாங்களும் அவங்களுக்கு அறிவுரை சொல்கிறது இல்லைங்க அப்படின்றவங்க ஒரு காலத்தில் திருந்துவாங்க. அவங்க திருந்தி வரும்போது அந்த பெரியவங்களாகப்பட்டவங்க இருக்க மாட்டாங்க. அவ்வளோதான் விஷயமா ஒழிய, அன்றைக்கெல்லாம் எவ்வளவோ சொன்னாங்க பெரியவங்க, நான் தான் வச்சுக்கலைங்க, அப்பா அம்மா சொன்னாங்க, மாமனார் மாமியார் சொன்னாங்க, நான் தான் ஏற்றுக்கல வச்சுக்கல அப்படின்ற ஒரு நிலைகளும் உங்களுக்கு வருங்க. நீங்கள் அந்த திருந்தும் போது கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் இருக்கிற வரைக்கும் அவர்களை ஒரு ஆலோசனை கேட்டு செய்கிறது ரொம்ப ஒரு திருப்தி நிலைகள் ஏற்படுத்திக்கும். அவர்களால் எவ்வளவோ நன்மைகளை உங்களுக்கு கொடுக்குங்க. ஒரு மாமனாரோ மாமியாவோ பெத்த தாய் தகப்பனோ ஒரு பிள்ளைங்க கெட்டு போகணும் அப்படின்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? ஸோ உங்கள் வயது உங்கள் பருவத்தெல்லாம் தாண்டி தான் அவங்க வந்திருக்கிறாங்க. ஸோ அதனால் முடிந்தவரை அவர்களுடைய ஆலோசனை கேட்டு வாழ்கிறது இன்னும் அந்த இரட்டிப்பு மகிழ்ச்சிகள் அந்த குடும்பத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். வேறு ஒன்றும் இல்லைங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பொருத்தம் ராசி அப்படின்றதெல்லாம் எல்லாமே நம்ம ஒரு திருப்திக்கோசரம் தான் பார்க்குறோமா ஒழிய, ஆணு பெண்ணு மேலே மதிப்பு வைத்து பெண்ணு ஆணு மேலே மதிப்பு வைத்து ஒருத்தர் ஒருவர் விட்டு கொடுத்து வாழ்ந்தால் மட்டுமே அந்த வாழ்க்கை இனிக்குமே ஒழிய, நீ நான் நீ நான் அந்த ஈகோ நிலைகளுக்கு கணவன் மனைவிக்குள்ளே போயிடுச்சுன்னா ஒன்று அடக்கி பார்க்கணுங்க, இல்லைன்னா அடங்கி போகணுங்க. இது ரெண்டுமே முடியாதவங்களுடைய குடும்ப வாழ்க்கை சாகிற வரைக்கும் ஒரு திருப்தி நிம்மதி இல்லாமல் தான் வாழணுங்க. இது அவங்கவுங்களுடைய இதுக்கு தான் அவர்களுடைய விதி, எழுதப்பட்ட விதி, கர்மா, பாவம். நீங்கள் முன் ஜென்மத்தில் செய்த பாவங்கள். நம்ம மற்றவங்களை பார்த்தா அவங்க சந்தோஷமாக இருக்கிறாங்க, எல்லாம் வாங்கிட்டாங்க, எல்லாம் வச்சுருக்கிறாங்க, புருஷன் பொண்டாட்டி பாருங்கள் எவ்வளோ சந்தோஷமாக சிரித்து பேசிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் அந்த மாதிரி இல்லைன்னு ஏங்காதீங்க. ஸோ உங்களுடைய குறைகளை என்னவோ அந்த குறைகளை மாற்றிக்கோங்க. மாற்றி இப்போ இந்த இடத்துல ஒரு இதாக இருக்குன்னா, ஒரு அசிங்கம் இருக்குன்னு நம்ம தள்ளி உட்காருறது இல்லையா, அந்த மாதிரி தாங்க வாழ்க்கையாகப்பட்டது. ஒரு பிரச்சனை இருக்குன்னா தள்ளி போங்க, இல்லை தள்ளி வாங்க, ஒன்று விட்டு கொடுத்து போங்க, இல்லை விலகி போங்க, அவ்வளோதான் சொல்ல முடியுமா ஒழிய அப்புறம் உட்காந்து நம்ம இது பண்ணிவிட்டு காலம் பூரா சங்கடப்பட்டு இருக்கணும் அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி தாங்க வாழணும். விட்டு கொடுத்து வாழ்ந்தால் வாழலாம், இல்லை நீயா நானா என்றால் என்றைக்குமே வாழ முடியாதுங்க. ஒரு திருப்தி இல்லாத வாழ்க்கை தாங்க வாழணும். இன்றைக்கி நிலைகளுக்கு நான் பார்த்துட்டேனுங்க, நிறையா பொருத்தம் பார்க்குறேனுங்க. எல்லாமே படிச்சிருக்கிறாங்க, எல்லாமே 100க்கு 90%ங்க. கணவனுக்கு பிடிக்காம மனைவி, மனைவிக்கு பிடிக்காம கணவனு தான் வாழ்கிறாங்களே ஒழிய யாரும் ஒரு திருப்தியாக வாழ்கிறாங்க, திருப்தியாக ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு விட்டு கொடுத்து வாழ்கிறாங்க அப்படின்றது 90% இல்லைங்க, நான் பார்த்துட்டேனுங்க. ஸோ அந்த மாதிரி விட்டு கொடுத்து வாழுங்க. சுகம்ன்றது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இன்னும் நம்ம ஒரு 100-200 வருஷம் வாழ போகிறது இல்லைங்க. அதனால் விட்டு கொடுத்து வாழ்ந்து பழகிக்கோங்க. இருக்கிற அந்த சிறு காலமாவது சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு உங்களுடைய இறப்புகளை நீங்கள் சந்திங்க. ஸோ அதனால் எதுவும் தவறும் இல்லைங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணிக்கோங்க. அனைவருடைய வாழ்விலும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.